அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நிழல் பெறும் மனிதர்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் சிரமத்தில் இருப்பவருக்கு தர வேண்டிய கடனுக்கு அவகாசம் வழங்குகிறாரோ அல்லது கடனை தள்ளுபடி செய்து விடுகிறாரோ அவருக்கு மறுமை நாளில் அல்லாஹ் தனது நிழலில் நிழல் தருகிறான். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 5736 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நிலையற்ற இந்த உலக வாழ்வு மட்டுமல்ல, நிலையான மறுமை வாழ்வின் மஹ்ஷர் பெருவெளியில் நமது தலைக்கு நேர் மேலாக இருக்கக்கூடிய சூரியனை நாம் காண இருக்கிறோம். ஏதாவது வசதி வாய்ப்புகளை பயன்படுத்தி அந்த வெயிலின் கோரத்தில் இருந்து இந்த உலகத்தில் ஓரளவாவது நாம் தப்பித்து கொள்கின்றோம், நம்மை தற்காத்தும் கொள்கின்றோம். நாளை மறுமையில் தலைக்கு மேல் நேராக இருக்கக்கூடிய சூரியனின் வெப்பத்திலே இருந்து, வெப்ப அலைகளிலே இருந்து நம்மை தற்காத்து கொள்ள நாம் நன்மைகள் புண்ணியங்கள் செய்திருந்தால் மாத்திரம்தான் நமக்கு பாதுகாப்பாக அமையும். தலைக்கு மேல் மிக சமீபமான தூரத்தில் சூரியன் உதிக்கும் மறுமை நாளில் சூரிய வெப்பத்திலிருந்தும் வியர்வையிலே இருந்தும் மனிதர்கள் தப்பிப்பதற்கு ஒரே வழி நம்மை படைத்த ரட்சகன் மூலமாக தரப்படுகின்ற நிழல் மட்டுமே. அப்போது வேறெந்த நிழலுமே இருக்காது. இத்தகைய சிரமமான சமயத்தில் நம்மை படைத்த இரட்சகனுடைய நிழல் இளைப்பாறுவதற்கு நமக்கு பயனளிக்கிறது. அத்தகைய நிழல் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். தான் படைத்தவற்றிலே இருந்து அல்லாஹ் உங்களுக்கு நிழல்களை ஏற்படுத்தினான். அல் குர்ஆன் அத்தியாயம் 16 சூரத்து நஹல் வசனம் 81 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக குளிர்ந்த நிழல், கனிந்த பழம், குளிர்ச்சியான நீர் இதுவும் அருட்கொடைகளில் உள்ளதாகும். இது பற்றியும் மறுமை நாளில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை விரும்பியோ விரும்பாமலோ அவனுக்கு பணிகிறது. அவற்றின் நிழல்களும் காலையிலும் மாலையிலும் பணிகின்றன. அல் குர்ஆன் அத்தியாயம் 13 சூரத்துர் ரஅத் வசனம் 15 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நிழல் படைத்த இரட்சகனுக்கு பணிந்து வழிபடுகிறது என்று குறிப்பிடுகின்றான். எனக்கும் இந்த உலகத்திற்கும் என்ன தொடர்பு? எனக்கும் இந்த உலகத்திற்கு உள்ள உதாரணம் ஒரு பயணி ஆவார். அந்த பயணி ஒரு மரத்தின் அடியில் நிழல் பெறுகிறார். பிறகு அதிலேயே ஓய்வெடுக்கிறார். பிறகு அதை விட்டு சென்று விடுகிறார். இதுவே எனக்கும் இந்த உலகத்துக்கும் உள்ள தொடர்பு என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அஹ்மத் என்ற நூலிலே 3709 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பனு இஸ்ராயேல் சமுதாயமாகிய உங்கள் மீது மேகத்தை நிழலிடச் செய்தோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அல் குர்ஆன் அத்தியாயம் 2 சூரத்துல் பக்கரா வசனம் 57 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. சுவனவாசிகளுக்கு சுவனத்தில் வழங்கப்படும் அருட்கொடைகளில் ஒன்று நிழல். இது குறித்து வேதமறை குர்ஆன் சுவனத்தை பற்றி எடுத்துரைக்கின்ற போது சுவனவாசிகளுக்கு வழங்கப்படுகின்ற இன்பங்கள் குறித்து பேசுகின்ற அந்த வசனங்கள் சுமார் 50க்கும் மேற்பட்ட இடங்களிலே இருக்கின்றது. அதில் நிழல் குறித்து எடுத்துரைக்கப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இவ்வுலகிலும் மறு உலகிலும் அவனுடைய நிழலை பெற்றுக்கொள்கின்ற நல்லோர்களாக நம்மை நம் சந்ததிகளை ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.